ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து எப்படி அரைக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து அரைச்சி காட்டுறேன். அதுக்கு நான் வந்து ஒரு கிலோ மிளகா எடுத்து நல்லா 2 நாளாக வெயிலில் காஞ்சிட்ருக்கு. நான் நாளைக்கு தான் அரைக்க போகிறேன். இன்றைக்கி ஃபுல்லாக சாயந்தரம் வரலும் இருக்கட்டும். இதில் இந்த மாதிரி மிளகா இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. கடையில் வாங்கும்போதே இதெல்லாம் வந்து கலந்து தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா போடக்கூடாது. அதெல்லாம் நான் வந்து காஞ்ச பிறகு ஒன்று ஒன்றா பெரக்கி எடுத்துருவேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து கெடுதல். நல்லா செகப்பாக இருக்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வாங்கும்போதே நான் வந்து பார்த்து வாங்கியிருக்கணும். நான் வந்து வாங்கின பிறகு வீட்டில் வந்து பார்க்கும்போது தான் இந்த மாதிரி மிளகா நிறையவே இருக்குது. எப்படியும் வந்து ஒரு 100 கிராம் கிட்ட கழிஞ்சிரும் போல். பாருங்க, இதெல்லாம் கீழே போட்டுடணும், யூஸ் பண்ணக்கூடாது இந்த மாதிரி இருந்தால். இப்போ இதுக்கு நான் வந்து 1 கிலோ தனியா எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா வந்து கல் இல்லாமல் சுத்தமாக நல்லா பெரக்கி எடுத்துகிட்டு வெயிலில் இதையும் 2 நாளாக வந்து நான் காய வச்சுருக்கேன். ஒரு 100 மஞ்சள் கிட்ட வந்து எடுத்துக்கோங்க. 1 கிலோ மிளகா 1 கிலோ தனியாவுக்கு 100 மஞ்சள் போதும். ரவுலி மஞ்சள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நல்லா இதையும் வந்து வெயிலில் காய வச்சுக்கலாம். நான் நல்லா வந்து மிளகாய் இந்த மாதிரி வந்து ரெட் கலரில் இருக்கணும். ஃபுல்லாக தேர்வு செஞ்சு எடுத்து, இல்லை கடையிலேயே நீங்கள் பார்த்து வாங்கிட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது. நல்லா இது நல்லா காஞ்ச பிறகு மேற்கொண்டு என்னெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன் ஒவ்வொன்றா. அவ்வளோதாங்க. நல்லா வந்து 2 நாளாக வந்து சூப்பராக காஞ்சிருச்சு. மொறு மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இந்த மாதிரி 4-5 குச்சி மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து உடச்சி எடுத்துருவேன். இன்னமும் கூட இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் க்ளீனாக வந்து பெரக்கி எடுத்துருவேன். இப்போ இந்த மிளகா வந்து உடச்சோம்னா இப்படி வந்து இப்படி உடையணும், ரெண்டாக உடையணும். அப்போ வந்து நம்மளுக்கு நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். உடஞ்சிச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து வறுக்க தேவையில்லைங்க. சில பேர் வறுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கருக விட்டுருவாங்க. கருக விட்டோம்னா மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக கிடைக்காது. அதனாலே வந்து நான் நல்லா 2 நாளாக வந்து நல்லா வந்து வெயிலில் காய வச்சுட்டேன். நல்லா மொட மொட மொடன்னு இருக்குது பாருங்கள். இதில் இந்த மாதிரி மிளகா மட்டும் இருந்துச்சுன்னா மட்டும் எடுத்துருங்க. நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 100 கிராம் 125 கிராம் கிட்ட கழிஞ்சிருச்சு. அவ்வளோ இருந்துச்சு. இது 900 கிராம் தான் இருக்கும். இருந்தாலும் நான் பரவாயில்ல, நான் அப்படியே வந்து தனியாக வந்து 900க்கு 1 கிலோ ஓகே பரவாயில்ல போட்டுடலாம். இப்போ ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, அதான் எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக காஞ்சிருக்குங்க. இப்போ இரவு நேரன்றதுனால நான் வந்து இதை வந்து அப்படியே எடுத்து வந்து காற்று போகாமல் ஒரு பக்கெட்டில் போட்டு மூடி வச்சுருவேன். இது வறுக்க போகிறதில்ல. இப்போ மேற்கொண்டு சாமான்லாம் என்னென்ன போடலான்னு சொல்லி பார்த்துப்போம். அதே மாதிரி வந்து கொத்தமல்லி தனியா வந்து இதே மாதிரி நாட்டு மல்லின்னு சொல்லிட்டு கிடச்சிதுன்னா நீங்கள் அது வாங்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வந்து கலர் வந்து பழசு மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்பவே வாசனையாக சூப்பராக இருக்கும். இது நான் இப்போ ஒரு ஒரு முறையும் இதை பார்த்து மட்டும் கரெக்டாக வாங்கிப்பேன் நான். இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து புது மல்லி, இது வந்து பழைய கொத்தமல்லி.
நாட்டு கொத்தமல்லின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. இதுவுமே வந்து நல்லாவே வந்து காஞ்சிருச்சுங்க, நல்லா மொட மொடன்னு. ஆனால் இதை வந்து லைட்டாக வந்து நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம், மிளகா வறுக்க தேவையில்லை. இப்போ தேவையான ஐட்டம் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் வந்து 1 கிலோ தனியா 1 கிலோ மிளகாக்கு 100 கிராம் அளவுக்கு நான் மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். 100 கிராம் சீரகம். சீரகம் வந்து நிறையவே போடலாங்க. நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் 150 கூட போடுங்க, ரொம்பவே மணமாக இருக்கும். 100 கிராம் கடுகு, 50 கிராம் வெந்தயம். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் வாங்கி அதை வந்து துண்டு துண்டாக நான் உடச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து வந்து பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒரு 5 துண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். 100 கிராம் விரலி மஞ்சள், சோம்பு 50 கிராம், 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் பச்சரிசி. இது வந்து சுக்கு ஒரு 50 கிராமுக்கும் கம்மியாக தான் இருக்கும், ஒரு 40 கிராம் இருக்கும். நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள், நீங்கள் பார்த்துக்குங்க அளவு. ஒரு 7 துண்டுக்கிட்ட எடுத்திருக்கேன். நல்லா மாவு சுக்காக வாங்கிக்கிட்டேன். 100 கிராம் வாங்கிட்டு அதுலேருந்து வந்து ஒரு 6-7 பீஸ் கிட்டே எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 40 கிராம் வரும். இந்த அளவு போட்டுக்கலாம். சுக்கு சேர்த்து செய்யும்போது மிளகாத்தூள் வந்து நல்லா மணமாக இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. கருவேப்பிலை வந்து ஒரு 4 கொத்து எடுத்துக்கோங்க, 4 கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது 1 கிலோவுக்கு 2 கைப்பிடி. நம்ம வந்து 1 கிலோ தனியாக 1 கிலோ மிளகா போடுறதுனால ஒரு 4 கைப்பிடி அளவு வரணும். அதே மாதிரி நான் வெயிலில் காய வைக்கல, இது வந்து நல்லா அலசிட்டு நேர்லேயே வீட்டுக்குள்ளேயே காய வச்சேன். அதனால தான் பச்சையாக இருக்குது. இது வந்து நம்ம எல்லாத்தையும் வறுக்கும்போது இதையும் சேர்த்து வறுத்துடலாம். அப்போ இந்த கருவேப்பிலை மணம் மாறாமல் இருக்கும் நம்மளுக்கு. பச்சைத்தன்மை வெயிலில் காய வைக்கும்போது கருப்பாயிருச்சுன்னா வந்து தூள் வந்து கருப்பாக வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாம், ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துடலாம். முதல்ல வந்து மஞ்சளை வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு லைட்டாக வந்து நம்ம உடச்சி லைட்டாக வந்து வறுத்துட்டு தட்டும்போது நம்மளுக்கு ஈஸியாக உடஞ்சிரும். அதுக்கப்புறம் மிஷினில் அரைக்கும்போது நம்மளுக்கு நைஸாக கிடைக்கும். நல்லா வறுத்துடலாம். லைட்டாக வந்து அது சூடு ஏறினா போதும், அந்த அளவுக்கு வந்து வறுத்தா போதும். ரொம்ப வந்து நிறம் மாறுற அளவுக்கு வறுக்காதீங்க. மஞ்சள் வந்து ஓரளவுக்கு சூடு ஏறிடுச்சுங்க, போதும். இப்போ எடுத்துடலாம். இது வந்து 2 நாளாக வந்து நல்லா வெயிலில் நல்லாவே காஞ்சிருக்கு. அதனால் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வறுப்பட்டுடுச்சு. நீங்கள் வந்து கடையில் வாங்கி வெயிலில் காய வைக்காமல் அப்படியே போடுறது தான் நல்லா வந்து உடையிற அளவுக்கு வறுத்துக்குங்க. கல்லில் தட்டினா வந்து நொறுங்கணும், அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு மிளகாத்தூள் நைஸாக கிடைக்கும். அடுத்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த சூடான கடாயில் போடும்போது உடனே நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வந்துடும். இதில் எதையுமே எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாதுங்க, அப்படியே வெறுமனையாக தான் வந்து வறுக்கணும்.
அம்மா பாட்டிலாம் வந்து இப்படி தாங்க மிளகாத்தூள் செய்வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளியெல்லாம் கடையில் வாங்கவே மாட்டாங்க, வீட்டில் அரைச்சி தான் பயன்படுத்துவாங்க. சில பேர் தனியாக வந்து காரம் வந்து எங்களுக்கு சம அளவு போடுவோம். அதனால் நான் வந்து 1 கிலோ தனியாக 1 கிலோ மிளகா போட்டிருக்கேன். காரம் வந்து அளவு கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மல்லி வந்து ஒரு 1/4 கிலோ கூட போட்டுக்கோங்க. 1 கிலோ மிளகானா 1.25 கிலோ வந்து தனியாக போட்டுக்கோங்க. காரம் வந்து லிமிட்டாக இருக்கும். கருவேப்பிலையை வந்து கருப்பாக வெயிலில் காய வச்சு கருப்பாக மாறின பிறகு போடுறத விட இந்த மாதிரி வந்து பச்சை கலர்லேயே இருக்கணும். அதே நல்லா வந்து வறுப்பட்டுருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா மணம் கொடுக்கும். தூள் டப்பாவை திறந்தாலுமே வந்து கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குங்க. அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுங்கெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் வந்து நல்லா வந்து பாருங்கள், நொறுங்குற அளவுக்கு நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஆனால் நிறம் வந்து பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை போட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் ஒன்று ஒன்றா இதுக்கு மேலே போட்டுக்கலாம். இந்த சூடான கடாயில் இந்த பெருங்காய கட்டியை போட்டுக்கலாம். லேசாக வறுப்பட்டுட்டு அதுலேயே வந்து இந்த வெந்தயத்தை போட்டுப்போம். வெந்தயமும் நிறம் மாறக்கூடாது, பெருங்காயமும் வந்து ரொம்ப வந்து ஏற்கனவே வந்து லைட்டாக சூடு பண்ணி நான் உடச்சி வச்சுருக்கேன். அதனால் சீக்கிரம் வறுப்பட்டுரும். எதையுமே வந்து கருகாமல் அப்படியே வந்து ஹீட்டாக சூடாக இருக்கிற மாதிரி பார்த்து வறுத்துக்குங்க. ரொம்ப கருக வறுத்துட்டிங்கன்னா வெந்தயம் வந்து கசப்பு எடுக்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். பாருங்கள், லைட்டாக வந்து சூடாக இருக்குது. வெந்தயத்தை தொட்டால் அப்படியே வந்து சுட சுட இருக்கணும், போதும். இப்போ இதையும் கொட்டிடலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகையும் வந்து நல்லா வந்து பொரிய விட்டுருங்க. எந்த பக்குவத்தில் நான் சொல்கிறேன். நிறம் மாறணும். இந்த கடுகு வந்து இந்த கருப்பு மாறி நிறம் மாறணும். நீங்கள் மிளகா தனியாக கூட வெயிலில் வந்து காய வச்சு வறுக்காமல் கூட செய்யலாம். ஆனால் வந்து இந்த மசாலாவெல்லாம் லைட்டாக வறுத்துட்டு நம்ம வந்து மிளகாத்தூள் செய்யும்போது சீக்கிரத்தில் வண்டு வராது, நல்லா மணமாகவும் இருக்கும். அப்படியே வந்து லைட்டாக வெள்ளை கலரில் மாறும். அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துடலாம். கையில் நம்ம அள்ளும்போது நம்மளுக்கு சுட சுட இருக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், அப்படியே லைட்டாக வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்குது. அவ்வளோதான். இப்போ எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், முதல்ல எந்த கலரில் இருந்துச்சு, இப்போ எந்த கலரில் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், வறுத்து போட்டாச்சு. அடுத்து சீரகத்தை போட்டுடலாம் இந்த சூடான கடாயில். இதையும் கருகாமல் லைட்டாக தான் வறுக்கணும். கடாய் வந்து நல்ல சூடு, அதனால் லைட்டாக வறுத்தாலுமே வந்து நம்மளுக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வந்து ஹீட் ஆகிடும். எதையுமே வந்து நிறம் மாறாமல் பார்த்துக்குங்க, அதுதான் முக்கிய ஸ்டெப்பு. அவ்வளோதான், லைட்டாக வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதையும் எடுத்து கொட்டிடலாம். நல்லா சூடேறிடுச்சு.
சீரகமும் வந்து வறுத்து போட்டாச்சுங்க. இது வந்து 100 கிராமுக்கு கொஞ்சம் 25 கிராம் கிட்ட வீட்டில் இருந்துச்சு, அதையுமே போட்டுக்கிட்டேன் நான். நிறைய சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும் இந்த மிளகாத்தூளில் போடுறது. சுக்கு சேர்த்துக்கலாம். இதே நல்லா வறுத்துடலாம். சுக்கு மஞ்சள் இதெல்லாம் நான் வந்து தட்டிட்டு போட்டுருவேங்க, அப்படியே வந்து போட மாட்டேன். லைட்டாக வந்து இந்த மஞ்சள் சுக்குலாம் வந்து சூடு ஏறின பிறகு அரைக்கிறதுக்கு முன்னே வந்து நான் தட்டி அதுக்கப்புறம் நான் அதிலே போட்டுருவேன். நான் தட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுவுமே வந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையே வந்து மஞ்சள்லேயே எடுத்து வச்சுக்கலாம் இதையும். அடுத்து மிளகு எடுத்து போட்டுக்கலாம். நான் எதுக்கு வந்து ஒன்று எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எல்லோரும் வறுப்பாங்க. இது வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டெம்பரேச்சருங்க. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி பக்குவமாக வறுக்கும்போது நம்மளுக்கு அந்த கரெக்டான பக்குவத்தில் இருக்கும் மிளகாத்தூள், எதுவுமே மிஸ் ஆகாது, கருகவும் கருகாது. இப்போ சீரகத்துக்கு ஒரு டெம்பரேச்சர் இருக்கும், மிளகுக்கு ஒரு டெம்பரேச்சர் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா போடும்போது ஒன்று கருகும், ஒன்று வந்து வறுப்படாது. இப்படி செய்யும்போது நம்மளுக்கு நல்ல மணமாக கிடைக்கும். அதிகபட்சம் எல்லாத்தையுமே வந்து 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே வறுக்காதீங்க. நல்லா வந்து சூடு ஏறினா மட்டும் போதும். அதேமாதிரி கடாய் வந்து நல்லா கனமான கடாயாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மிளகு வறுக்கும்போது என்ன வாசனை அடிக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ எடுத்து போட்டுடலாம். வறுப்பட்டுடுச்சு, போட்டுடலாம். இதையும் போட்டாச்சு. அடுத்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பை வந்து நிறம் மாறக்கூடாதுங்க, லைட்டாக வந்து வறுப்பட்டால் போதும். நிறம் மாறிடுச்சுன்னா அப்படியே டேஸ்ட்டு மாறிடும். இந்த ஹீட்டான கடாயில் ஒரு அரை நிமிஷத்துலேயே வந்து வறுப்பட்டுரும். அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். சோம்பம் வறுப்பட்டுடுச்சு பாருங்கள். இந்த நிறம் சுத்தமாக மாறக்கூடாது, ஆனால் நல்லா முறுமுறுன்னு இருக்கணும். அடுத்து துவரம்பருப்பு நான் வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நிறம் மாறக்கூடாதுங்க, சூடாக மட்டும்தான் ஆகணும். அப்படியே வறுத்து விட்டுடலாம். கொஞ்சம் கூட ப்ரௌனே வரக்கூடாதுங்க. பருப்பு வந்து நம்தா மாதிரி இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அவ்வளோதாங்க, நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் கூட நிறம் மாறலாம் பாருங்கள், அப்படியே இருக்குது. ஆனால் வந்து கை வைக்க முடியாத அளவுக்கு நல்லா ஹீட்டாக இருக்குது. ஆறினோன்னா மொறு மொறுன்னு ஆகிடும். இப்போ இது எடுத்து கொட்டிடலாம். அடுத்து 100 கிராம் கடலைப்பருப்பு, இதையும் அதே பக்குவத்தில் தாங்க வறுக்கணும். கடலைப்பருப்பு துவரம்பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து மிளகாத்தூள் அரைக்கும்போது நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். நம்மளுக்கு குழம்பு வைக்கும்போது திக்னஸ் கொடுக்கும். இது சாம்பாருக்கும் வந்து சாம்பார் பொடியாகவும் இந்த மிளகாத்தூளை பயன்படுத்தலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும் சாம்பார். நான் ஒரே மிளகாத்தூளை வந்து நம்ம நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாம்.
பெருங்காயம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கட்டி பெருங்காயம் வாங்கி நீங்கள் வந்து அதை வந்து ஹீட் பண்ணி அதுலேருந்து ஒரு வறுத்து 4 துண்டு எடுத்து போட்டுக்கோங்க. அது வந்து ரொம்பவே வாசனையாக இருக்கும். டப்பா பவுட்ரு வாங்குறத விட கட்டி பெருங்காயம், இலை பெருங்காயம் வாங்கினா நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுவும் வந்து நல்லா வந்து சூடு ஏறிடுச்சு. இது வறுப்படும் போதே நம்மளுக்கு மணம் வர ஆரம்பிச்சிரும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. ஆனால் வந்து ப்ரௌனாக ஆகலை. எடுத்து போட்டுடலாம். இப்போ ஒரு 100 கிராம் பச்சரிசி போட்டுக்கலாம். இதையும் வந்து நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு மிளகாத்தூள் வந்து கடையில் வாங்காமல் வீட்டிலேயே அரைக்கிற மாதிரி வந்து பார்த்துங்க. ஒரு நாள் தான் நம்மளுடைய மெனக்கெடல் வந்து அரைக்கணுன்னு ஒரு நாள் மெனக்கெடல் இருக்கும். ஆனால் வந்து இதோட பெனிஃபிட் நம்மளுக்கு ரொம்ப அதிகம். இப்படிலாம் வந்து பார்த்து பார்த்து நம்மளுக்கு செஞ்சதுனால தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்றதுனால இதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் கெட்டு தான் போகுது. பாருங்கள், அரிசி நிறம் மாறிடுச்சு. இந்த மாதிரி வெள்ளை கலரில் மாறின பிறகு போதும், பொரியணும்னு அவசியம் இல்லை. இப்போ அப்படியே எடுத்து இதையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. ஏன்னா வந்து சுட சுட வந்து மிஷினுக்கு கொடுத்து விடாதீங்க, எல்லாத்தையுமே வந்து ஆறி கொடுத்துருங்க. நான் இப்போ இரவு நேரன்றதுனால நான் இப்போ எல்லாத்தையுமே வந்து பக்கெட்டில் போட்டு வச்சுருவேன். ஆறின பிறகு பக்கெட்டில் போட்டதுனால அப்படியே காற்று போகாமல் மூடி வச்சுட்டோன்னா ஆறின பிறகு மூணுனா தான் நமுத்தா மாதிரி ஆகாது. இப்போ இதில் போட்டிருக்கிற எல்லா பொருளுமே வந்து ரொம்ப பெருங்காயம், சுக்கு இதெல்லாம் போட்டு செய்யும்போது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதெல்லாம் வந்து கடையில் வாங்குகிற இதில் வந்து இதெல்லாம் போட மாட்டாங்க. அதே மாதிரி மிளகாவையும் வந்து ஏதோ ஒன்றா வந்து போட்டு அரைப்பாங்க, சுத்தப்படுத்திலாம் அரைக்க மாட்டாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து மெனக்கிட்டு செஞ்சு ஒரு நாள் 2 நாள் இந்த வெயிலில் காய வைக்கிறது மட்டும் தான் நம்மளுக்கு வேலை. அரைக்கிறதுன்னு நம்ம இதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் மெனக்கிட்டு நம்ம வந்து செய்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். சமையலும் வந்து நம்ம எல்லா சமையலுமே வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அடுத்து கடைசியாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக வறுத்து அதில் போட்டுருங்க. அப்படி நம்ம செய்யும்போது நம்மளுக்கு வந்து மிளகாத்தூள் அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. 3 மாதம் வரலும் எப்படி அரைச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். வண்டு பூச்சி எதுவுமே வராது. ஒரு 1.5 டீஸ்பூன் போடுங்க, ரொம்ப போடாதீங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு இதையும் கொட்டிடலாம். உப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொட்டிட்டு இதை அப்படியே கலந்து வச்சிடலாம். இதை அப்படியே ஆறட்டும். நான் வந்து காஞ்ச மிளகா வந்து வறுக்கலைங்க. இன்றைக்கி நான் வந்து தனியாவை மட்டும் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஏற்கனவே வந்து நல்லாவே வந்து பொற பொறன்னு காஞ்சி தான் இருக்குது. இருந்தாலும் லேசாக வறுத்துக்கிட்டோம்னா இன்னுமே நம்மளுக்கு நைஸாக வந்து கிடைக்கும். நாட்டு மல்லி பழைய மல்லியாக வாங்கினோம்னா கண்டிப்பாக வந்து சின்ன சின்னதாக வந்து கல்லுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் உட்காந்து வந்து பெரக்கிடுங்க. நான் நல்லா பெரக்கிட்டேன் சுத்தமாக. இது வந்து சூடு ஏறினா மட்டும் போதும், ரொம்ப வந்து வாசம் வர அளவுக்கு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடு ஏறினோன்னு நம்ம வந்து போட்டுடலாம்.
இந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 4 பேட்ச் போட்டு வறுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா வந்து சூடாயிருச்சு. இப்போ எடுத்து போட்டுடலாம். ஒரு ஒரு வாட்டியும் மிளகாத்தூள் அரைக்கும் போதும் கண்டிப்பாக வந்து கையில் பொசிக்கிறோம். இந்த பாருங்கள், நல்லா சுட்டுக்குச்சு. இந்த ஹீட்டான கடாயிலேருந்து நம்ம எடுத்து கொட்டும்போது கண்டிப்பாக வந்து பட்டுரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இப்படிலாம் கஷ்டப்பட்டு செஞ்சால் தான் வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் பச்சையாக போடாமல் இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளையும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். நான் எல்லாத்துக்குமே இந்த மிளகாத்தூள் தாங்க பயன்படுத்துவேன். அதனால் வந்து கறி குழம்பு, மீன் குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு, குருமா குழம்பு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவேன். குருமா குழம்பு, கறி குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கேன் வீட்டில், அதை நான் பயன்படுத்திப்பேன். எனக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 மாதம் கிட்ட வரும். இந்த 2 கிலோ, 1 கிலோ தனியாக 1 கிலோ, நம்மளுக்கு 2 கிலோ மிளகாத்தூள் கிட்ட கிடைக்கும். மசாலாவோடு சேர்த்து ஒரு 2.5 கிலோ கிடைக்கும். அவ்வளோதாங்க, 4 பேட்ச் நான் வறுத்துட்டேன். அவ்வளோதாங்க, இது 4வது பேட்ச்சு. அவ்வளோதான். நிறைய பேர் ஃப்ளாட்டில் இருப்பீங்க, காய வைக்கிற வசதி இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். காஞ்ச மிளகா தனியாக காய வைக்க இடம் வசதி இல்லைன்னா நீங்கள் காஞ்ச மிளகா வறுக்கும்போது கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காஞ்ச மிளகா வறுத்து பாருங்கள். மிளகா தீயும் தீயாது, அதே சமயம் அந்த நெடி சுத்தமாக எடுக்காது, நம்மளுக்கு நெடியே வராது சுத்தமாக. சிம்மில் வச்சு ரொம்ப லிமிட்டான தீயில் வந்து காஞ்ச மிளகா வந்து மைல்டாக வருங்க. ரொம்ப ஹையில் வச்சு வறுத்திங்கன்னா காஞ்ச மிளகா வந்து நிறம் மாறிடும். நான் இன்றைக்கி நல்லா காஞ்சதுனால நான் காஞ்ச மிளகா வந்து வறுக்கலை. வைக்க வசதி இல்லாதவங்க நீங்கள் இந்த மாதிரி வந்து வறுத்து போட்டுங்க. அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூடான கடாயிலேயே வந்து நம்ம லைட்டாக கொஞ்ச நேரம் வறுத்துட்டு இப்போ இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இது ஆறட்டும். இப்போது எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்ச பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். 1 மணி நேரம் கிட்ட வந்து நல்லா வந்து ஆறின பிறகு சூடு இல்லாத போது நம்ம பக்கெட்டில் போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிடலாம். சுக்கை வந்து இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டு நல்லா தட்டிக்குங்க. இப்படி தட்டிக்கிட்டிங்கன்னா வந்து 1க்கு 2ஆக வந்து உடஞ்சிரும். அப்போ நம்மளுக்கு மிஷினில் குத்து அரைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுத்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி மஞ்சளையும் அதே மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா வறுத்துட்டோம்னா நம்மளுக்கு அழகாக தட்ட வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து 1க்கு 2ஆக வந்து இப்போ நல்லாவே வந்து நம்மளுக்கு அரைப்பட்டுரும். நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். அவ்வளோதாங்க, நல்லாவே தட்டியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இடிக்கல்லில் நம்ம வந்து தட்டினோம்னா நல்லாவே இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளுக்கு மிஷினில் வந்து அவங்களும் நல்லா அரைச்சி கொடுப்பாங்க. சில பேர் வந்து நல்லாவே காய வைக்காமல் இந்த மாதிரி இடிக்காமல் கொள்ளாமல் முழுசு முழுசுமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சரியாக நைஸாக இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் மிஷினில் திரும்ப திரும்ப போட்டு அரைப்பாங்க. அப்படி வந்து மிளகாத்தூள் ரொம்ப சூடு ஏறும்போது நிறம் மாறுறதுக்கும் டேஸ்ட்டு மாறுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தப்பு வந்து மிஷின் மேலே கிடையாதுங்க, நம்ம மேலே தான். நம்ம வந்து நல்லா ப்ராப்பராக வந்து இந்த மாதிரி வறுத்து நல்லா மொறுமொறுப்பாக காஞ்சா மாதிரி இருக்கிறம்போது நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு 2-3 வாட்டி போடுறதுலேயே வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். அதே மாதிரி மிளகாத்தூளை வந்து அரைச்சிட்ட பிறகு அங்கேயே வந்து அந்த அதுக்குன்னு ஒரு கல் இருக்கும், அந்த இடத்துல நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறம் வந்து அரைச்சிட்டு வந்த பிறகு ஒரு நைட்டு அப்படியே வந்து திறந்து வச்சுருங்க. ஏதாச்சும் சின்னதாக மேலே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு திறந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறுநாள் எடுத்து நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணுங்கள். சுட சுட எடுத்து ஸ்டோர் பண்ணாதீங்க. இதை நம்ம வந்து செய்யலைன்னா வந்து கொரகொரப்பாக இருக்கும். மிஷினில் வந்து மிளகாத்தூள் சரியாகவே அரைச்சி கொடுக்கல, மிளகாத்தூள் நாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கிற மிஷின்காரன் மேலே வந்து நம்ம ரிப்போர்ட் சொல்லுவோம். நம்ம மேலே தான் இந்த மிஸ்டேக் இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் கொட்டி நல்லா வந்து மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது, நைஸாக அரைப்படும். நான் அரைச்சிட்ட பிறகு உங்களுக்கு மிளகாத்தூள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி காட்டுறேன். அவ்வளோதாங்க, மிளகாத்தூள் வந்து மிஷினில் அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இன்றைக்கி நல்லா மணக்க மணக்க மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து எல்லா வகையான குழம்புக்கும் வந்து இந்த மிளகாத்தூளை வந்து பயன்படுத்தலாங்க. இது வந்து பழங்கால ஸ்டைலில் தான் நான் அரைச்சிருக்கேன். எங்கள் பாட்டி அம்மாலாம் வந்து இந்த ஸ்டைலில் தான் வந்து மிளகாத்தூள் அரைப்பாங்க. இன்றைக்கி வரலும் நான் இதே ஸ்டைலில் தான் வந்து மிளகாத்தூள் அரைச்சிட்ருக்கேன். ரொம்பவே வந்து மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்புலாம் வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே ஸ்டைலில் ஒரு முறை நீங்கள் வந்து போட்டு அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் இதே முறையில் தான் நீங்கள் அரைப்பீங்க. இது உடனே வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. நல்லா வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. 6 மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னுடைய வீடியோவில் ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், அதை நான் சரி பண்ணிக்கிறேன். நிறைய வகையான சமையல் குறிப்புகள், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து நிறையவே வந்து வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.